வணக்கம். Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
ஐயா வணக்கம். திரு செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை விட்டு விலகிச் செல்கிறாரா?
செங்கோட்டையன் மறுபடியும் இப்போ வேதாளம் முருங்கை மரம் ஏறின கதையாகத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் செங்கோட்டையனும் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப ஒன்றா போயிட்டாங்க, அதிமுகவில் சலசலப்பு இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு செய்தியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாமா. ஆனால் தற்சமயம் இந்த மூன்று நாட்களாக பார்க்கின்ற பொழுது செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி விட்டு விலகிக்கிட்டே தான் போகிறார். எடப்பாடி பழனிசாமி என்னதான் இழுத்து பிடிச்சாலும் செங்கோட்டையன் வந்து எடப்பாடியோட இணங்கி போகிற அளவுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா செங்கோட்டையனுடைய மூதாதையர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து காட்டி கொடுக்கும் பரம்பரையை சேர்ந்தவங்க தான். அதே பரம்பரையில் வந்த செங்கோட்டையன் அவரும் அந்த புத்தி இப்போ கையில் எடுத்துக்கிட்டாரு. இப்போ செங்கோட்டையனுடைய பரம்பரை சொல்லி ஆகணும்னா ஈரோடு மாவட்டத்தினுடைய வரலாறை கொஞ்சம் சொல்லித்தான் செங்கோட்டையனுடைய வரலாறை சொல்லி ஆகணும். ஈரோடு மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடியதான் அருள்மிகு வெங்கடேஸ்வரர் மகுடேஸ்வரர் கோயில். இங்கே கொடுமுடின்னு ஒன்று இருக்குது. கொடுமுடிங்கிற கோயில் புராண காலத்தில் அதுக்கு பேர் என்ன, திருப்பாண்டி கொடுமுடின்னு பேர். அந்த திருப்பாண்டி கொடுமுடியில் தான் தேவார பாடல்கள் எல்லாம் அந்த திருப்பாண்டி கொடுமுடி பற்றி சொல்லாதவங்களும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அந்த காலத்திலிருந்தே கொடுமுடிங்கிற புகழ் பெற்ற ஊர். அந்த கொடுமுடிக்கு புகழ் பெற்ற ஊருக்கு பக்கத்தில் தான் சிவகிரின்னு ஒரு ஊர் இருக்குது. சிவகிரிக்கு பழைய பேர் என்ன சொன்னால் தலையநல்லூருங்கிறதா பழைய பேர். இப்போது ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு பல கூட்டங்களாக பிரிச்சிருப்பாங்க, பல நாட்டாக பிரிச்சிருக்கிறாங்க. கொங்கு நாடை வந்து பல நாடுகளாக பிரிச்சிருப்பாங்க. என்னென்ன நாடுன்னு சொன்னாக்கா இருபத்தி ஏழு நாடாக பிரிச்சிருக்கிறாங்க. அதில் பூந்தரை நாடு, மேல்கரை நாடு, கீழ்கரை நாடு, தென்கரை நாடு, இந்த மாதிரி பல நாடுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. நாடுகளாக பிரிச்சிருந்தாலும் அந்தந்த நாட்டுக்கு ஒரு சில குலங்கள் உரிச்சிருப்பாங்க. குலங்கள்னு சொன்னால் கூட்டம்னு சொல்லுவாங்க. அது எப்படி சொல்லி சொன்னோம்னாக்கா கீரை கூட்டம், காடை கூட்டம், சாத்திந்தி கூட்டம்னு சொல்லுவாங்க. அதையே என்ன சொல்லுவாங்கன்னா சாத்திந்தி குலம், கண்ணகுளம், காடகுளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. இப்போ சிவகிரியில் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊரில் தவளக்காளி பாளையம்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த தவளக்காளி பாளையத்தில் கூரை கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார். கூரை கூட்டத்தில் கூரை குளம்னு சொல்கிறேன் இல்லைங்க சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த கூரை கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து கொங்கு பட்டக்காரர்னு அவர் அழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஊரில் அமராவதி கவுண்டர், அண்ணாமலை கவுண்டர்னு ஒருத்தர் வந்து அவர் வேட்டுவ கவுண்டருங்க. அவரும் அந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த கொங்கு பட்டக்காரர் என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை கவுண்டர் வேட்டுவர்கிட்ட போய் எனக்கு இந்த ஊரை எனக்கு விலைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஊரை கேட்கறனாருனாக்கா மேல்கரை அரையனூர் அப்படிங்கிற ஊரை அந்த கொங்கு பட்டக்காரர் வந்து அண்ணாமலை வேட்டுவர்கிட்ட இருந்து கேட்குறாரு. அண்ணாமலை வேட்டுவரும் அதை கொடுக்கறதுக்கு சம்மதிச்சுக்கிட்டு கொங்கு பட்டக்காரர்கிட்ட இருந்து தங்க காசுகளை பெற்றுக்கொண்டு தான் அவங்களுக்கு வந்து அதை ஒப்படைக்கிறாங்க. ஒப்படைச்சோன்னையும் அந்த கொங்கு பட்டக்காரர் அந்த மேல்கரை நாட்டை தன்னுடைய ஆளுமை கீழே கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்கள் இருப்பாங்க இல்லைங்களா? பாளையக்காரர்களுக்கு வந்து விஜயநகர பேரரசு வந்ததுங்க. விஜயநகர பேரரசு வர்றப்போ பாண்டிய நாட்டில், பாண்டிய நாடுனா நம்ம மதுரையை சொல்லணும். அப்போ எழுபத்தி ரெண்டு பாளையங்களை பிரிச்சிருந்தாங்க. எழுபத்தி ரெண்டு பாளையத்தில் முப்பத்தாறு பாளையங்களை வந்து விஜயநகர பேரரசர்களுக்கு நாயக்கர்களுக்கு கொடுத்துட்டாங்க. மீதி எல்லாம் சிறு சிறு அரசர்களாக தான் இருந்தாங்க. அந்த சிற்றரசர்கள் ஒரு ஆள் வரவர் தான் கட்டபொம்மன் ஒரு பாளையக்காரர் அங்கே வந்துடுவார். இப்போ இந்த பாளையக்காரரெல்லாம் இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்போ விஜயநகர பேரரசுல சேரமான் பெருமாள் ஒரு அந்த காலத்தில் ஒரு அரசர் இருக்கிறாரு. அந்த அரசர் ஆளுமைக்கு உட்பட்டதான் பாண்டி நாடு இருந்தது. அவர் திடீர்னு என்ன பண்றாரு, கைலாய மலைக்கு போறார். இமயமலைக்கு கடவுளை சிந்திச்சு ஊருக்கு போயிறார். போனப்ப என்ன பண்றாருன்னா, கீழே இருக்கக்கூடிய இந்த சிவகிரியில தவளக்காளி பாளையம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொங்கு பட்டக்காரர்கிட்ட இந்த நாட்டை கொடுத்துட்டு போறார். இந்த எல்லாம் பார்த்துக்குங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போறாங்க. இதை கொடுத்துட்டு போனோன்னையும் அந்த கொங்கு பட்டக்காரர் அந்த மேல் மறையனூர் அரையனூருங்கிற பகுதியை அவர் தை கை கைவசம் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவர்களுக்கு அண்ணாமலை வேட்டுவ கவுண்டர் இருக்கிறார் இல்லைங்களா, அவரும் அந்த பாண்டிய மன்னர்களுக்கு தான் ஆதரவாக இருக்கிறாங்க. இந்த கொங்கு பட்டக்காரர் சொல்கிறோம் இல்லைங்களா, கொங்கு பட்டக்காரருக்கு ரெண்டு சம்சாரமுங்க. அதில் ஒரு சம்சாரத்துக்கு தனி, இன்னொரு சம்சாரம் இருக்கு இல்லைங்களா. அந்த ரெண்டு சம்சாரத்தில் ஒரு சம்சாரம் எந்த ஊர்னா ஈரோட்டுக்கு அடுத்த சித்தோடு இருக்குங்க. சித்தோட்டுக்கு பக்கத்தில் தயிர்ப்பாளைங்கிற ஊர்ல இருந்தால் ஒரு பொண்ணு கட்டுறாரு முதல் சம்சாரத்தை. ரெண்டாவது சம்சாரம் எங்கே இருக்காங்கன்னு சொன்னால் அந்த மேல் அரை நாட்டிலேருந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அந்த ரெண்டாவது சம்சாரத்துக்கு நாலு பசங்க பிறக்கிறாங்க. அந்த நாலு பசங்க பேரு சின்ன அமராவதி, தண்டு அமராவதி, குண்டு அமராவதி, முத்து அமராவதி. இந்த நாலு பேரும் வாலிப வயசு வந்தோன்னையும் பண்ற அட்ரா அட்ராசிட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, இவ்வளவுதான் இல்லை. அப்பன் பேச்சை கேட்கறது இல்லை, தாண்டோடி தினமா திரியிறாங்க. அப்பங்கிட்ட வந்து சொத்தை பிரிச்சு கொடுன்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரெண்டாம் தாரம் ரெண்டாம் தாரத்து பசங்க அவரை தொந்தரவு பண்றதுனால அவர் பிரிச்சு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாரு. இந்த சமயத்துல தான் அவங்க விஜயநகர பேரரசு இருக்கு இல்லைங்களா, விஜயநகர பேரரசுக்கிட்ட போய் எங்க அப்பா வந்து இந்த சொத்து பிரிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்க அவங்களுக்கு அவங்களை காட்டி கொடுக்குறோம், நீங்களுக்கு ஏதோ ஒன்று ஆதாயம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில விஜயநகர பேரரசு விஜயநகர பேரரசு நாயக்கர்கள் ஆட்சிக்கு கீழே வந்திருந்தாலும் கொங்கு பட்டக்காரரும் அண்ணாமலை வேட்டுவரும் பழைய பாண்டிய மன்னர்களுக்கு தான் ஆதரவாக இருந்தாங்க. அந்த ஒரு வைத்தறிச்சல் அந்த விஜயநகர பேரரசுல இருந்து இல்லைங்களா, அந்த நாயக்கருக்கு அந்த ஒரு வைத்தறிச்சல். இவங்க போய் இந்த அமராவதி குரூப்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த நாலு பேரும் போய் அவர்கிட்ட முறையிட்டோனையும் அவர் என்ன சொல்றாருன்னா, ராம பையரை போய் பாருங்க. அந்த ராம பையர் யாருன்னு சொன்னா அவர் விஜயநகர நாயக்கருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். அந்த ராம பையரை போய் பார்த்தோன்னையும் அவர் என்ன சொல்றாரு, ஒன்னா நீங்க கொங்கு பட்டக்காரரையும் அண்ணாமலை வேட்டுவரையும் நாட்டை விட்டு துரத்துங்க, இல்லை கொலை பண்ணுங்க, அப்படி செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பகுதியை, அந்த பகுதியை நீங்க தான் தாசில் உத்தியோகம் பண்ணணும்னு சொல்லி பிரகடனப்படுத்துறேன்னு சொல்லி ஒரு உறுதி வார்த்தை கொடுக்குறாரு. இந்த உறுதி வார்த்தையை ஏற்றுக்கிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஏதோ ஒன்று பண்ணணுங்கிற முயற்சியில் இருக்கிறப்போ இந்த ரகசியம் கொங்கு பட்டக்காரருக்கும் அண்ணாமலை வேட்டூருக்கும் தெரிஞ்சது. தெரிஞ்சோன்னையும் நாம் இங்கே இருந்தா நமக்கு பிறந்த பசங்களை நம்ம கொண்டு ஓடுவாங்க அப்படின்னு சொல்லி இவங்க முதல் கல்யாணம் பண்றாரு இல்லைங்களா, தயிர் பாலத்தில் சித்தோட்டுக்கு பக்கத்தில் அந்த மாமனார் வீட்டுக்கு கொங்கு பட்டக்காரர் வந்துடுறாரு. ஆனால் அமராவதிக்கு என்ற அண்ணாமலை வேட்டூர் என்ன பண்றாரு, இப்போ சிவகிரிக்கு பக்கத்தில் விளக்கேத்தின்னு ஒரு கிராமம் இருக்குங்க, அவருக்கு அங்கதான் மாமனார் வீடு. அவர் போய் அந்த மாமனார் வீட்டில் தஞ்சம் புகுந்துக்கிறாரு. கொங்கு பட்டக்காரர் சித்தோட்டுக்கு பக்கத்தில் இருக்க தயிர் பாலத்தில் தஞ்சம் புகுந்துக்கிறாங்க. இப்போ இந்த நாலு பேர்த்துக்கும் சின்ன அமராவதி, தண்டு அமராவதி, குண்டா முத்து அமராவதிக்கும் இவங்க எங்கே போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லி பல குழப்பத்தில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த சந்தர்ப்பத்தில் தான் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னாக்கா, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் வெள்ளையர்கள் இங்கே வர்றாங்க. வெள்ளையர்கள் எங்கே வர்றாங்கன்னு சொன்னால் சங்ககிரி வந்து கோட்டை கைப்பிடிச்சிக்கிறாங்க. சங்ககிரி கோட்டை கைப்பிடிச்ச பிற்பாடு பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னு சொன்னாக்கா, காரன் வாலிஸ் பிரபுன்னு ஒருத்தர் வந்து அந்த ஆட்சி ஆளுமைக்கு உட்படுத்திட்டு போறாங்க. அப்போ காரன் வாலிஸ் பிரபு ஆட்சிக்கு கீழே தான் அந்த பகுதியெல்லாம் வந்துடுது. அவங்ககிட்ட போய் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த சின்ன அமராவதி இவங்க நாலு பேரும் போய் இந்த மாதிரி அவங்கள எங்களை அவங்கள காட்டி கொடுக்குறோம், காட்டி கொடுத்தா எங்களுக்கு ஏதோ ஒரு உபயோகம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த விஷயத்தையும் மறுபடியும் அவங்க ரெண்டு கொங்கு பட்டக்காரருக்கும் அண்ணாமலை வேட்டுவருக்கும் தெரிஞ்சது. தெரிஞ்ச பிற்பாடு அவங்க கண்ணும் கருத்துமா பயந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இந்த அண்ணாமலை இவர் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த சின்ன அமராவதி, தண்டு அமராவதி, குண்டு அமராவதி, இந்த முத்து அமராவதி அப்பாக்கள் என்ன பண்றாங்கன்னா, தன்னோட வாரிசுகளை நசியனூர் இருக்கக்கூடிய ராயர்னு ஒருத்தர் பட்டக்காரர் இருக்கிறார். நம்ம ஈரோட்டுக்கு பக்கத்தில், சித்தோட்டுக்கு பக்கத்தில் நசியனூர் ஒரு ஊர் இருக்கும். அந்த ஊருக்கு பக்கத்தில் ராயர்னு ஒரு பட்டக்காரர் இருப்பார். அந்த காலத்தில் ராயர் பட்டக்காரருக்கு தான் அந்த கீழே எல்லாம் பகுதி இருந்தது. அந்த ராயர் பட்டக்காரரும் கொங்கு பட்டக்காரர் இவர் பக்கத்தில் இங்கே தயிர் பாலத்துக்கு வந்துட்டார் இல்லைங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்கன்னா தீரன் சின்னமலைக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. தீரன் சின்னமலையும் அப்பாச்சி கவுண்டர் பரமத்தி வேலூர் இருப்பாருங்க, அப்பாச்சி கவுண்டரும் தீரன் சின்னமலையும் கொங்கு நாடு சுயாட்சி வேணும்னு சொல்லி வெள்ளைக்காரர்கிட்ட போராடிட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்தில் அவங்க அந்த அவங்ககிட்ட சொல்லி நாங்கள் அவங்கள காட்டி கொடுக்குறோம், எங்களுக்கு ஏதோ ஒன்று பண்ணுன்னு சொல்கிறப்ப தான் அந்த நாலு பேர் சேர்ந்ததுனால வாரிசுகளை நசீரூர் இருக்கிற ராயப்பர்கிட்ட ராயர் பட்டக்காரர்கிட்ட அனுப்புகிறாங்க. அவங்க போய் ஒன்றுமே தெரியாத மாதிரி இந்த மாதிரி எங்களுக்கு ஏதோ ஒரு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி நசியனூர் ராயர்கிட்ட கேட்குறப்போ அவங்களும் வந்து நாலு பேர்த்த பார்த்துட்டு இதை வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, நம்ம வேலைக்கு சேர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வேலைக்கு சேர்த்திக்கிட்டாங்க. அவங்க நாலு பேரும் நம்பிக்கை பாத்திரமாக நடந்துக்கிட்டாங்க நசியனூர் ராயர்கிட்ட. நம்பிக்கை பாத்திரமாக நடந்ததுனால மெய்காப்பாளராகவே வச்சுக்கிட்டாங்க. இதையெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருந்துட்டு அவர் ராயர் எங்கே போகிறாரு வர்றாரு, எந்த நேரத்துக்கு வெளியே போகிறாரு வர்றான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறா. பல முறை முயற்சி பண்ணுறாங்க ராயரை கொல்லறதுக்கு. பல முறை முயற்சி பண்ணியும் ராயர் தப்பிச்சுக்கிட்டே போகிறாரு. ஒரு சமயம் ராயர் சிறுநீர் கழிக்கிறதுக்காக வெளியே வர்றார். சிறுநீர் கழிக்கிறதுக்கு பார்க்குறப்போ இவங்க இதுதான்டா சமயம்னு சொல்லி அந்த வச்சிருந்த தங்க வேல் தங்க வாள் அதில் வந்து அந்த நசியனூர் ராயரை வெட்டி கொன்று போடுறாங்க. வெட்டி கொன்னோன்னையும் இவங்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா சங்ககிரியில் போய் காரன்வாலிஸ் பிரபுக்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி அவங்களை வெட்டி கொன்னுட்டோம், எங்களுக்கு ஏதோ ஒரு உத்தியோகம் கொடுங்க அப்படின்னு கேட்குறப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா தாசில் மணியை உத்தியோகம் கொடுக்குறாங்க. அந்த தாசில் மணியை உத்தியோகம் எந்தெந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா ஆந்தூர், நெல்லூர், நம்ம கொங்கு நாடு, ப்ளஸ் வந்து வாணியம்பாடி. இப்போ கொங்கு நாடு, வாணியம்பாடி, ஆ ஆந்திரா நெல்லூர் வரல அவங்களுக்கு ஆளுமைக்கு உட்படுத்தி கொடுத்துறாங்க. அந்த ஆளுமைக்கினுடைய உரிமையை வாங்கிட்டு வந்தோடனையும் இங்கே நசியனூரில் வந்து அவங்க ப ப நசியனூர் ராயர் குடும்பத்தை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நசியனூரில் கந்தாம்பாளத்துக்கு பக்கத்தில் பொன்காளியம்மன் கோயில்னு ஒன்று இருக்கும். இந்த பொன்காளியம்மன் கோயில் வந்து கூரை கூட்ட தலைவர்கள் எல்லாம் அங்கே சொந்தம் கொண்டாடிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அது குல தெய்வம். பொங்காளியம்மன் கோயிலுங்கிறது கூரை கூட்டத்துக்காரங்க குலதெய்வம். இவங்க ஆட்சிக்கு உட்பட்டு வந்தோன்னையும் அந்த கூரை கூட்டத்துக்கு உண்டான குலதெய்வ கோயில் எங்களுதான்னு சொல்லி பிரகடனப்படுத்திக்கிறாங்க. ஆனால் உள்ளூர்காரர்களாக வந்து நீங்கள் இப்படி செய்யறது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி எதிர்ப்பு காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இருந்தாலும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அந்த இவங்களுக்கு இருக்கிறனால இந்த அமராவதி நாலு பேர்த்துக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஆதரவு இருக்கிறனால அவங்க ஒன்றும் எதிர்த்து செய்யவே முடியல. இந்த சூழ்நிலையில தான் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டுல ஒரு பெரிய பஞ்சம் வருது. இந்தியாவுக்கு ஒரு பெரிய பஞ்சம் வருது. பஞ்சம் வந்தோன்னையும் இந்த நாலு பேரில் ஒரு ஆள் என்ன பண்றாருன்னா கோபி குள்ளம்பாளத்துக்கு வர்றார். கோபி குள்ளம்பாளத்துக்கு ஏன் வர்றாருன்னு சொன்னா காளிங்கராயன் காளிங்கராயங்க காளிங்கராயர் அந்த காலத்தில் ராயருங்கிறவர் இந்த கொங்கு மண்டலத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லான பல இருந்திருக்கிறாங்க. காளிங்கராயர் ஒரு பெரிய அணையை கட்டி அந்த ஏரியாவுக்கெல்லாம் தண்ணி வசதி செஞ்சு கொடுத்துருக்கறனால செழிப்பான பகுதி கொங்கு மண்டலமாக இருக்குது. குறிப்பாக கோபி கோபி சுற்றி இருக்கக்கூடிய குள்ளம்பாளையம் எல்லாம் வசதியாக இருக்குன்னு சொல்லி அந்த குள்ளம்பாளத்தை இவங்க எங்களுக்கு தான் நாங்கள் தான் பட்டு பட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து அந்த ஆட்சி கையில் எடுத்துக்கிறாங்க. ஆட்சி கையில் எடுத்தனையும் இவங்க சும்மா இல்லைங்க, மறுபடியும் தொந்தரவு பண்ணிக்கிட்டே உட்காந்துருக்காங்க. இப்படி இந்த குள்ளம்பாளத்தில் ஆட்சிக்கு எடுத்தாங்க பார்த்தியா, அந்த அமராவதி குரூப்பில் இருக்கிறவங்க பரம்பரை தான் நம்ம இப்போ இருக்கிற கே ஏ செங்கோட்டையன். செங்கோட்டையனுடைய வாரிசு அவங்களுடைய வாரிசாக தான் வரும் வந்துட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் கேள்விப்பட்ட நசியனூர் இருக்கக்கூடிய ராயர் பட்டக்காரர் அவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க குலதெய்வத்துக்கு அந்த காலத்திலேயே செங்கோட்டையனுடைய மூதாதையர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள அந்த குலதெய்வத்துக்கு விட மாட்டாங்க. நீ வந்து ஊருக்கு ராஜாவா இருக்கலாம், கோயில் எங்க கட்டு கட்டுப்பாட்டில் இருக்குது, உன்னுடைய கண்ட்ரோல் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், கோயில் நாங்கள் தான் வச்சுக்குவோம்னு சொல்லி அவங்கள வந்து குலதெய்வத்துக்கு கூட பல முறை முறியடிச்சிடறாங்க. முறியடிச்சு கோயிலுக்குள்ளேயே விடல. இதுக்கு பின்னால் அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த குள்ளம்பாளத்தில் இருக்கக்கூடிய இந்த இவங்க திருச்செங்கோட்டில் போய் அர்த்தநாரீஸ்வரர் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு அங்கே போயிடறாங்க. கூரை கூட்டத்துக்கான குலதெய்வம் எந்த எப்படி இப்போ சொன்னோம்னாக்கா நம்ம நச்சினூருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த அந்த கோயில் தான் வந்து பொன்காளியம்மன் கோயில் தான் கூரை கூட்டத்துக்கார குலதெய்வம். ஆனால் அந்த ஊர்க்காரில் இவங்களை அந்த காலத்திலேயே செங்கோட்டையனுடைய மூதாதையர்களை எக்ஸ் கம்யூனிகேஷன் பண்ணி வச்சுட்டாங்க. எக்ஸ் கம்யூனிகேஷன்னா ஊரை விட்டு தள்ளி வைக்கிற மாதிரி கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் ஒரு திட்டம் போட்டு கோயிலுக்கு விடாமல் ஊர் கட்டுப்பாடோடு இருந்துக்கிட்டாங்க. அதுக்கு பின்னால் அவங்க திருச்செங்கோடு போய் குலதெய்வம் சொல்லி அங்கே போய் இன்னும் அந்த செங்கோட்டையன் குடும்பம் வந்து திருச்செங்கோட்டை தான் குலதெய்வமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் செங்கோட்டையன் அப்பாவுக்கு பேருன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அர்த்தநாரின்னு இருக்கும். அர்த்தநாரிங்கிறது தான் செங்கோட்டையன் அப்பாவுடைய பேர். இப்போது அந்த காலத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மன், ரெண்டாவது வந்து தீரன் சின்னமலை, இவங்க இவங்க கொங்கு பட்டக்காரர், இவங்கெல்லாம் வந்து சமகாலத்தவர்கள். எல்லாம் ஒரு எல்லாம் ஒரே காலத்தில் அந்த பிரிட்டிஷர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சமகாலத்தில் இருந்துகிட்டு இருக்கக்கூடியவங்க தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து எட்டப்பனால் காட்டி கொடுக்கப்பட்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசுல அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனா இருக்கிறாரு. தீரன் சின்னமலையும் துரோகியால் காட்டி கொடுக்கப்பட்டு நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல சங்ககிரி மலையில அவரையும் அவருடைய கூட பிறந்த ரெண்டு சகோதரர்களையும் அவங்க தூக்கிலிட்டு கொல்றாங்க. இப்ப இந்த சமயத்துல இப்ப நாம் என்ன ஒரு கருத்துக்கு இறுதியா முடிவுக்கு வரோம்னா, செங்கோட்டையன் மூதாதையர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த காலத்துல விஜயநகர் நாயக்கர்கிட்ட இருந்தாங்கல்ல, ராமப்பையர் நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த ராமப்பையர் யாருன்னு சொல்லி சொன்னோம்னாக்கா நம்ம ஜனதா கட்சி தலைவர் சுப்பிரமணிய சாமி இருந்தார் இல்லைங்களா, சுப்பிரமணிய சாமியினுடைய முன்னோர்கள் தான் அந்த ராமப்பையர். இப்போ அந்த காலத்திலேயே இவங்க கொங்கு பட்டக்காரரை ஒழிக்கணுங்கிறக்காக வேண்டி அவாளை நோக்கி போனாங்க. இப்போ செங்கோட்டையன் என்ன பண்றாரு, அதே வந்து இவங்க நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போய்க்கு இவாளை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. இப்போ அவர் அவாளை நோக்கி போனா இவங்க இவாளை நோக்கி போய் எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் பண்றார். இப்போ அந்த காலத்துல அவங்க பங்காளி பலியெடுப்பானுங்கிற மாதிரி அவங்க பங்காளிலேயே பலியெடுத்தார். இப்போ ஒரே கட்சிக்குள் இருக்கக்கூடிய பங்காளியும் சொந்தக்காரர உறவினை கொண்டாடிட்டு இருக்கக்கூடிய ஒரே கட்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடியாரை பலியெடுக்கிறதுக்கு இவங்க போய் இவாளை பார்த்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில எடப்பாடியார் வந்து கண்ணும் கருத்தமா இருக்கணும். இந்த நீங்க இதை கேளுங்க. கேட்ட பிற்பாடு எப்படி அந்த ஊர்ல வந்து செங்கோட்டையன் அவங்க குடும்பத்தை நசியனூர் கோயிலிருந்து தள்ளி வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க இவரை கட்சி விட்டு நீக்கினாலும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவர் நினைச்சு நினைச்சு பச்சை வஞ்சி மாதிரி தன்னுடைய புத்திய புத்தியை மாத்திக்கிட்டே உட்காந்துருக்கிறாரு. எல்லாரும் அதிமுக தொண்டர்கள் இருந்து மக்கள் இருந்து எடப்பாடி ஆட்சி நல்லாட்சின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க செங்கோட்டையனை தள்ளி விட்டுட்டீங்கன்னாக்கா யாருமே வருத்தப்பட போறதில்ல. வருத்தப்படக்கூடிய ஒரே ஆள்னா இந்த பிஜேபி குரூப் ஒன்று தான் வருத்தப்படும், வேற யாருமே வருத்தப்பட மாட்டாங்க. நீங்க நல்லா யோசனை பண்ணிக்கிட்டு நீங்க வந்து செங்கோட்டையனை வந்து எந்த அளவுக்கு நீங்க தவறுமா தள்ளி அப்புறப்படுத்துறீங்களோ அப்புறப்படுத்தினியும் அதிமுகவுக்கு வாழ்வு இருக்கும். நீங்க நல்லா பாத்துங்க. ரட்டலை வந்து நீங்க ரட்டலையிலிருந்து தள்ளி வைங்க. அவரை தள்ளி வச்சிட்டீங்கன்னா அவரை சீன்ற கால் இருக்காது. நீங்க செங்கோட்டையன் வந்து எவ்வளவோ துரோகம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு. அந்த துரோகத்தை நீங்க மேற்கொண்டு ஒரு ஆராய்ச்சி செஞ்சு இறுதி முடிவுக்கு வாங்க பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் ஒரு இறுதி முடிவுக்கு வாங்க. இறுதி முடிவுக்கு வந்து அதிமுக மீண்டும் வலுப்பெறணும் அப்படிங்கிற சொல்ற மாதிரி இருந்தனாக்கா நீங்க பிஜேபி கூட்டணிக்கு போகக்கூடாது. போனீங்கன்னா இந்த மாதிரி செங்கோட்டையன் மாட்ட புல்லுருவிகள் இருப்பான். செங்கோட்டையனை சேர்த்தனா என்ன ஆகும்? சசிகலா சேர்த்தோன்னு சொல்லி சொல்லுவான், டிடிவி தினகரன் சேர்த்தோன்னு சொல்லி சொல்லுவான், அந்த பலாப்பழம் ஓ பன்னீர்செல்வத்தை சேர்த்தோன்னு சொல்லுவான். இதுக்கெல்லாம் தூபம் போடுறத யார் செய்வாங்கனாக்கா பிஜேபி செய்யும். பிஜேபி செங்கோட்டையனை ஏதோ ஒரு உள்வளையத்தில் கொண்டாந்துருக்குது. நீங்க சென்னையில் டெல்லி போய் பார்க்குறா சொல்லாத போயிட்டான்னு வச்சுக்கோங்க. சென்னையில் போய் பார்த்தார்ல செங்கோட்டையன் பார்க்குறப்போ அதிமுக தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும் இல்லையா? கட்டுப்படாம இவங்க தனியாக போய் பார்த்துட்டு வர்றாங்க. இது வந்து அதிமுக கட்சிக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம். எடப்பாடி வந்து பச்சை துரோகம். அவங்க மூதாதனுடைய காட்டி கொடுக்குற புத்தி செங்கோட்டையனுக்கு இருக்குது. செங்கோட்டையனுக்கு இருக்கிறதுனால தான் எடப்பாடியை காட்டி கொடுத்துட்டு எப்படியாவது நாம முன்னுக்கு வரலாங்கிற முடிவுல அப்படியே ஒதுங்கி போய்கிட்டு வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு செங்கோட்டையன் அவர்களே. உங்களுக்கு ரெட்டலை இல்லைன்னா நீங்க வேற எந்த சின்னத்தில் நின்னீங்களாலும் கோபியில மக்கள் ஓட்டு போட மாட்டான். அதிமுக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் ரத்தத்தின் ரத்தங்கள் உங்களுக்கு ஓட்டு போடாது. அதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இனிமேல் நீ திருந்துற மாதிரி தெரியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க இடையில நிற்கக்கூடிய சூழ்நிலை இல்லைங்க. ரெட்டலையில் நின்று தொகுதியில் நின்று ரெட்டலையில் நின்று நிற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. ஏதாவது ஒரு பூவில் நிற்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதனால நீங்க எடப்பாடிக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. எடப்பாடி அவர்களும் நன்றாக புரிந்து கொண்டு கோபியில வந்து வேறு ஆள் செங்கோட்டையனுக்கு மாற்று ஒரு ஆளை நிறுத்தினா நாம வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு இன்னையிலிருந்து பரிசீலனை பண்ணி அதுக்குண்டான ஆயத்த பயணம் செய்வீங்க. செஞ்சீங்கன்னா கட்சி வளரும். நன்றி, வணக்கம்.